நூறு சதவீதம் மருந்து மாத்திரைகள் இல்லாமலேயே குணப்படுத்தி கொண்டு வந்துடலாம். எப்படி அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆறு சக்ராஸையும் கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா, சூரிய நமஸ்காரம் பண்ணுனீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷன்ஸ் உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு ரெகுலேட் ஆக ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் பண்ணியும் எனக்கு கொஞ்சம் எனக்கு தைராய்டு ஃப்ளக்சுவேஷன்ஸ் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது, இன்னும் எனக்கு வந்து லெவல்ஸ் நார்மலுக்கு வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. சீதாப்பழ இலையோடு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு மிளகு, சீரகம், சோம்பு மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் வரைக்கும் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நார்மல் ஆகிடுக்கும். இப்போ இந்த தைராக்சின் ஹார்மோன் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு நூறு சதவீதம் மருந்து மாத்திரைகள் இல்லாமலேயே குணப்படுத்தி கொண்டு வந்துடலாம். எப்படி அப்படின்னா, ஒரே வழி யோகாசனம் தான். யோகாசனம் பண்ணி நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆறு சக்ராஸையும் கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா தைராய்டு பிரச்சனை எந்த ஒரு மருந்து மாத்திரை இல்லாமல் நிச்சயமாக நம்ம சரிப்படுத்திடலாம். ஒரு சின்ன மருந்து மாத்திரை கூட தேவை கிடையாது. தைராய்டு கிளாண்டை வந்து அழகாக ஃபங்க்ஷன் பண்ண வச்சிடலாம். வெறும் இந்த யோகாசனம் மட்டுமே போதுமானது. யோகாசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுனீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷன்ஸ் உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு ரெகுலேட் ஆக ஆரம்பிச்சிரும். சூரிய நமஸ்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேக் போன் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு புயங்காசனம்னு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதையும் ப்ராப்பராக பண்ணிட்டு வாங்க. அதையும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே அழகாக தைராய்டு கிளாண்ட் வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்ம வாக்கிங் இந்த மாதிரி ஏதாவது நம்ம ரெகுலராக நம்ம பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னாவே நம்மளுக்கு தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து எந்த ஒரு மருந்து மாத்திரைகளும் இல்லாமலேயே நம்மளுக்கு பேலன்ஸ்ட் ஆயிரும். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் பண்ணியும் எனக்கு கொஞ்சம் எனக்கு தைராய்டு ஃப்ளக்சுவேஷன்ஸ் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது, இன்னும் எனக்கு வந்து லெவல்ஸ் நார்மலுக்கு வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சீத்தாப்பழ இலை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஐந்து ஆறு இலையிலேருந்து ஒரு பத்து இலைகள் வரைக்கும். இலை சின்ன சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து இலை எடுத்துக்கோங்க. இலை நல்லா பெருசு பெருசாக இருந்தது அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு இலை போதுமானது. அதை எடுத்து தட்டி போட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அஞ்சு டம்ளர் தண்ணி இல்லாட்டி ஒரு ஆறு டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிக்கிடுங்க. சீதாப்பழ இலையோடு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மூணு விரல் சேர்ந்து எடுப்போம் பார்த்திங்களா, அந்த ஒரு அளவு எடுத்து தட்டி போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு காய்ச்சி கஷாயம் மாதிரி பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு டம்ளர் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தீங்க அப்படின்னா அது அரை டம்ளராக நல்லா வத்துற வரைக்கும் நல்லா காய்க்கணும். நல்லா காய்ச்சினா தான் அதோடய எசன்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு அந்த தண்ணிக்குள்ளே வந்து இறங்கி வரும். இதை நம்ம வடிகட்டி எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல தினசரி குடிச்சிட்டே வரணும். மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் வரைக்கும் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நார்மல் ஆகிடுக்கும். இது நார்மல் ஆனதுக்கப்புறம் இதை அப்படியே விட்டுற வேண்டாம். வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை வாரத்துக்கு ரெண்டு முறையோ இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே தைராய்டு கிளாண்ட் வந்து அழகாக நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிரும். அப்படியே நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு முறை இந்த கஷாயத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரியே குறைச்சிட்டு வந்துடுங்க. குறைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா எப்போதுமே நம்மளுக்கு தைராய்டு கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நம்மளுக்கு ரீஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, தைராய்டு கிளாண்ட் வந்து ரீஃபங்க்ஷன் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் ரெகுலராக வந்து சூரிய நமஸ்காரம் அந்த மாதிரியான சின்ன சின்ன யோகாசனங்கள் அது எல்லாத்தையும் ரெகுலராக தினசரி காலையில் எழுந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எப்போதுமே தைராய்டு கிளாண்டு வந்து நல்லா சீராக இயங்கிட்டு இருக்கும். Deficiency of hormones, thyroid gland வந்து பற்றா ஹார்மோனை வந்து செக்ரீட் பண்ணக்கூடிய அந்த பற்றாக்குறையோ இல்லை அதிகமாக செக்ரீட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கோ போகாமல் ஈஸியாக நம்ம பார்த்துக்கலாம். மாத்திரைகளும் மருந்துகளும் எடுத்துக்காமலே அழகாக தைராய்டு கிளாண்டை ஃபங்க்ஷன் பண்ண வைக்கலாம்.
பேஷண்ட் பேர் ஜெர்லின், வயசு வந்து இருபத்தி மூணு, கும்மிடிப்பூண்டியிலேருந்து வராங்க. இவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை பல வருஷக்கணக்காக இருந்திருக்கு. டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து அதிகமாக தான் இருக்கும். ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன், செவன்டீன் இந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்கும். அது வந்து அவங்களுக்கு குறைஞ்சி வரவே மாட்டேங்குது, என்ன மருந்து எடுத்தாலும் குறைஞ்சி வர மாட்டேங்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட்டில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜில் அவங்க இங்கே வந்தப்போ அவங்களுடைய டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்கன்னா பதினைந்து புள்ளி ஒன்று. ஒரு மாதம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டிஹெச்னுடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஆறு மூணுக்கு வந்திருக்கு ரெண்டாவது மாதம். அதே மெடிசன்ஸ் வந்து அவங்க கண்டினியூ பண்ணாங்க. திருப்பி தேர்ட் மந்த் அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. டிஎஸ்ஹெச் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி தான் நம்மளுக்கு தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரல் மெடிசன்ஸ் எடுக்கும் போதே அது படிப்படியாக நம்மளுக்கு குறைஞ்சி வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். இன்னொரு ஒன் மந்த் அவங்க கரெக்டாக மெடிசன்ஸ் ப்ராப்பராக எடுத்தாங்க அப்படின்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் லெவல் வந்து அவங்களுக்கு அஞ்சுக்குள்ளே அவங்களுக்கு வந்துடும்.
இது பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுறதுனால தான் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் நல்லா குறைஞ்சி வர ஆரம்பிக்கும். தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு நார்மலாக ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா தைராக்சின் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டான லெவலில் நம்மளுக்கு செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷனும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் அந்த சோர்வு, அசதி, ஹேர் ஃபாலு, மன மனசில் வந்து டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகுது, ஒரு மாதிரி மூட் ஸ்விங்ஸ் இருக்குது, குளிரெல்லாம் வந்து தாங்கிக்க முடியாத ஒரு நிலைமை, கை கால்லாம் நம்மளுக்கு வீங்கிட்டு இருக்குது, மொத முகம் வந்து ஊதிக்கிட்டு இருக்குது, வெயிட் அதிகமாக போடுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய வெயிட்டும் வந்து குறைய ஆரம்பிச்சிட்டே இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.